அன்பர்களே, காலச்சக்கரத்தின் சுழற்சியில் நாம் கிபி 3ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதிக்குச் செல்வோம். தென்னிந்திய நிலப்பரப்பில் ஒரு புதிய சக்தி மெல்ல மெல்ல அரும்பத் தொடங்கிய காலம் அது. ஆம், அதுதான் பல்லவ வம்சம். இந்த மகத்தான வம்சத்தின் தொடக்கப் புள்ளியில் தெளிவான ஆதாரங்களுடன் நாம் அறியும் ஒரு முக்கிய பெயர் பப்பதேவன். சில சமயங்களில் பப்புதேவன் அல்லது பாப்பதேவன் என்றும் குறிக்கப்படும். இவர்தான் முற்கால பல்லவர்களில் ஒரு முக்கியமான மன்னர். பப்பதேவனின் குடும்பம் குறித்த நேரடி, விரிவான தகவல்கள் குறைவாகவே உள்ளன. இருப்பினும் நமது கைவசம் இருக்கும் முக்கிய ஆதாரங்கள் இவரை பற்றி ஒரு தெளிவான சித்திரத்தை அளிக்கின்றன. முற்கால பல்லவர்களின் பல கல்வெட்டுகளும் பட்டயங்களும் பப்பதேவனை சிம்மவர்மனின் மகன் என்று குறிப்பிடுகின்றன. இது அவரது வம்சாவளியை உறுதிப்படுத்துகிறது. இவரது ஆட்சிக்காலம் கிபி 3ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதி அல்லது 4ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியாக இருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இது ஒரு முக்கியமான காலகட்டம், ஏனெனில் தென்னிந்தியாவில் ஒரு பெரிய சக்தியாக விளங்கிய சாதவாகன பேரரசு வலுவிழந்து கொண்டிருந்த நேரம் அது. சாதவாகன பேரரசு குறித்த சிறு குறிப்பு. கிமு 3ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 3ஆம் நூற்றாண்டு வரை தக்காண பகுதியை, அதாவது இன்றைய மகாராஷ்டிரா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகாவின் பெரும் பகுதிகள் ஆகியவற்றை ஆண்ட ஒரு வலிமையான அரச வம்சத்தினர் சாதவாகனர்கள். இவர்கள் மௌரிய பேரரசின் வீழ்ச்சிக்குப் பிறகு தங்கள் ஆட்சியை நிலைநிறுத்தினர். இவர்களின் கல்வெட்டுகள் பெரும்பாலும் பிராகிருத மொழியில் அமைந்திருந்தன. நாளடைவில் உள்நாட்டு கிளர்ச்சிகள், சாகர்களுடனான தொடர்ச்சியான போர்கள் மற்றும் இவர்களுக்கு கீழ் இருந்த பல சிற்றரசுகள், பல்லவர்கள் உட்பட சுதந்திரம் பெற்றதால் சாதவாகன பேரரசு படிப்படியாக வீழ்ச்சியடைந்தது. இந்த வீழ்ச்சிதான் பல்லவர்கள் போன்ற புதிய சக்திகளின் எழுச்சிக்கு வழிவகுத்தது. சாதவாகன பேரரசு வீழ்ச்சியடைந்த போது அதன் கட்டுப்பாட்டில் இருந்த பல சிற்றரசுகள் சுதந்திரம் பெற்றன. பப்பதேவன் போன்ற முற்கால பல்லவ மன்னர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தங்களை சுதந்திர அரசர்களாக அறிவித்துக் கொண்டனர். இது பல்லவ வம்சத்தின் தனித்துவமான ஆட்சிக்கு ஒரு வலிமையான அடித்தளத்தை அமைத்தது. பப்பதேவன் ஒரு சக்தி வாய்ந்த ஆட்சியாளர் என்பதை அவரது காலத்திய பிராகிருத மொழியில் அமைந்த கல்வெட்டுகளும் செப்பேடுகளும் உறுதிப்படுத்துகின்றன. அவற்றுள் முக்கியமானவை மைதவோலு செப்பேடுகள். இவை பிராகிருத மொழியில் அமைந்துள்ளன.
பப்பதேவனைப் பற்றிய ஆரம்பகால குறிப்புகளில் இதுவும் ஒன்று. ஹீரஹடஹல்லி பட்டயம் இதுவும் ஒரு முக்கிய பிராகிருத பட்டயம். சில ஆய்வாளர்கள் இதில் பப்பதேவன் பல்லவ வம்சத்தின் மூல புருஷர் என்று விளக்கப்படும் குறிப்புகள் இருப்பதாக கருதுகின்றனர். இந்த கல்வெட்டுகள் பப்பதேவன் தனது பிராந்தியத்தில் ஆதிக்கம் செலுத்திய ஒரு வலிமையான மன்னன் என்பதை காட்டுகின்றன. பல்லவர்களின் ஆரம்பகால கல்வெட்டுகள் பிராகிருத மொழியில் அமைந்திருப்பது அவர்கள் சாதவாகனர்களின் நிர்வாக மரபை பின்பற்றியதாலோ அல்லது வட இந்திய பண்பாட்டுத் தொடர்புகளை கொண்டிருந்திருக்கலாம் என்பதற்கான ஒரு சான்றாக கருதப்படுகிறது. பல்லவர்கள் கிபி 250 முதல் கிபி 900 வரை ஏறத்தாழ 650 ஆண்டுகள் தமிழகத்தில் ஆட்சி செய்துள்ளனர். இவர்களுடைய ஆட்சிக் காலத்தை மூன்று முக்கிய பிரிவுகளாக பிரிக்கலாம். 1. முற்கால பல்லவர்கள் கிபி 250 முதல் 340 வரை. 2. இடைக்கால பல்லவர்கள் கிபி 340 முதல் 575 வரை. 3. பிற்கால பல்லவர்கள் கிபி 575 முதல் 900 வரை. இந்த பல்லவர்களுள் கிபி 6ஆம் நூற்றாண்டு முதல் 9ஆம் நூற்றாண்டு வரை ஆண்ட பல்லவர்கள் தென்னிந்திய வரலாற்றில் மகத்தான சாதனைகளை புரிந்த மன்னர்கள் ஆவர். கட்டிடக்கலை, கலை, இலக்கியம், நிர்வாகம் மற்றும் மத வளர்ச்சி ஆகிய துறைகளில் அவர்களின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது. அவர்களின் ஆட்சிக் காலத்தில் தமிழகத்தில் குடைவரை கோயில்களின் முன்னோடிகளாக விளங்கியதுடன் ஒற்றைக்கல் இரதங்கள் மற்றும் கட்டுமான கோயில்களை அமைப்பதிலும் புதிய அத்தியாயங்களை தொடங்கினர். மாமல்லபுரத்தின் அழகிய சிற்பங்கள் மற்றும் காஞ்சிபுரத்தின் கம்பீரமான கோயில்கள் பல்லவ மன்னர்களின் கலை ஆர்வத்திற்கும் கட்டிடக்கலை திறனுக்கும் சான்றுகளாகும். முதலாம் மகேந்திரவர்மன் போன்ற மன்னர்கள் இலக்கியத்திலும் சிறந்து விளங்கினர். பல்லவர்களின் ஆட்சி தென்னிந்தியாவில் கலையையும் கலாச்சாரத்தையும் வளர்த்த ஒரு பொற்காலமாக போற்றப்படுகிறது. பல்லவ மன்னர்களைப் பற்றியும் அவர்களது பிரம்மாண்டமான கலைப்படைப்புகள் குறித்தும் வரிசையாக இனிவரும் தொடர்களில் காண்போம். எங்களது மற்ற பதிவுகளைக் காண சப்ஸ்கிரைப் செய்து எங்களது பிளேலிஸ்டில் உள்ளவற்றை காணலாம். நன்றி.